ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை வண்டு பாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தன் தமிழ்செய் மாலை ஈரைந்தும் வல்லார் அண்டமாள்வது ஆணை அன்றேல் ஆள்வர் அமர் உலகே. இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை வண்டு பாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தன் தமிழ்செய் மாலை ஈரைந்தும் வல்லாரும் அண்டம் ஆள்வது ஆணை அன்றேல் ஆள்வர் அமர் உலகே. கடைசியில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஆழ்வர் அமர் உலகே, ஆழ்வர் அமர் உலகே, ஒரு மானா இங்கே மிஸ்ஸிங். ராமர் உலகே. பாசனம் அர்த்தம் பார்ப்போம். இண்டை கொண்டு அப்படின்னா பூக்கொத்துக்களை கொண்டு, தொண்டரேத்த தொண்டர்கள் ஏத்தும்படியாக, எவ்வுள் கிடந்தானை திருவள்ளூரில் சயன திருக்கோலத்தில் இருக்கும் பெருமானை, வண்டு பாடும் பைம்புறவில் வண்டுகள் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும் பசுமையான சோலைகள் சூழ்ந்த மங்கையர்கோன் கலியன் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் கொண்ட சீரால், கொண்ட சீரால் பெருமாள் மேல் உள்ள பக்தியின் காரணமான பக்தி கொண்ட அந்த காரணத்தினால், கொண்ட சீரால் பக்தி கொண்ட அந்த நல்ல குணத்தினால், தண்ட தண்டமிழ் மா தந்தமிழ் செய் மாலை அவர் இனிய தமிழ் தமிழ் மொழியில் செய்யப்பட் செய்த இந்த பாசுரங்கள் ஈரைந்தும் வல்லார், இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர்கள் அண்டமாழ்வது ஆணை. அவர்கள் அண்டம் ஆழ்வது, இந்த உலகத்தை ஆள்வது என்பது நிச்சயம். அண்டமாழ்வது ஆணை அன்றே, ஒருவேளை அது நடக்கலைன்னா ஆழ்வர் அமர் உலகே, அவர்கள் வைகுந்தத்தை நித்திய சூரிகள் உலகத்தை ஆழ்வார்கள். ஆழ்வர் அமர் உலகே. இந்த கரெக்ட் வரிசையாக படிச்சுவாங்க. அமர் உலகே இப்படி இருக்கு. இன்னொரு நம்ம படிச்சுடலாம். அதாவது பூக்கொத்துக்கள் கொண்டு தொண்டர்கள் வந்து தொழும்படியாக திருவள்ளூரில் சயன திருக்கோணத்தில் இருக்கும் பெருமானை வண்டுகள் ரீங்காரம் செய்யும் பெரிய சோலைகள் சூழ்ந்த திருமங்கை நகரில் உள்ள திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் பெருமாள் பெருமாளிடம் கொண்ட பக்தியின் காரணமாக நல்ல தமிழில் செய்த மாலை இந்த ஈரைந்து இந்த பத்து பாசுரங்களும் வல்ல வல்லவர்கள் இந்த உலகத்தை ஆள்வது உறுதி. ஒருவேளை அவர் அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக வைகுந்தத்தை, அமர் உலகை, நித்தியசூரிகள் உலகை ஆழ்வார்கள். அவ்வளோதான் பாசுரத்தோடு பொது அர்த்தம். பாசுரம் ஒரு தரம் படிச்சுடலாமா? இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை, வண்டு பாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன், கொண்ட சீரால் தந்தமிழ்செய் மாலை ஈரைந்தும் வல்லார், அண்டமாழ்வது ஆணை அன்றேல் ஆழ்வர் அமர் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.